ஓம் நமச்சிவாய். ஏழரைச்சனி காலத்தில் நாம் கஷ்டத்திலிருந்து விடுபட சில பரிகாரங்கள், வழிபாடுகள் இருக்கின்றன. அவற்றை பின்பற்றினால் நமக்கு வர இருக்கும் கஷ்டங்கள் குறையும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருக்கலாம். எள் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். சனி பகவானுக்கு உகந்த எள் எண்ணெய் விளக்கில் தீபம் ஏற்றலாம். எள் சாதம் காக்கைக்கு படைக்கலாம். சனி கவசம் ஓதலாம். இப்படியெல்லாம் வழிபடுவது சிறந்த பரிகாரம். வெள்ளிக்கிழமை இரவு எள் தானியத்தை கரும்பட்டு துணி அல்லது கருமை நிற காகிதத்தில் வைத்து மடித்து தலையணைக்கு கீழ் வைத்து படுத்து உறங்கவும். மறுநாள் காலையில் எண் எண்ணெய் தேய்த்து குளித்து முதல் நாள் மடித்து வைத்த எள்ளை வடித்த சாதத்தோடு கலந்து நைவேத்தியம் செய்து காக்கைக்கு வழங்கினால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்முடைய மூதாதையர்களையும் திருப்திப்படுத்துவது போல் ஆகும். எப்பொழுது முடியுமோ அப்பொழுதெல்லாம் கொச்சனூர், திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு முதலான தலங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வரலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகிலுள்ள நவகிரக ஸ்தலத்துக்கு சென்று சனி பகவானுக்கு ஏழு தீபம் ஏற்றி வழிபடலாம். சனி பகவானுக்கு உகந்த கருப்பு நிற ஆடையை வாங்கி கொடுக்கலாம். சனிக்கிழமை என்று உடல் குறைபாடு உடையவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். இது ஒருவித பரிகாரம். அன்னதானம் தான் எல்லாவற்றிலும் சிறந்த தானம். வெள்ளிக்கிழமை தோறும் அதிகாலை நீராடி அருகம்புல் மாலை சாற்றி அரசமரப்பிள்ளையாரை சுற்றி வந்து முறையாக வழிபட்டால் சீரும் சிறப்பும் நாடி வரும். முடிந்த போதெல்லாம் அனுமனுக்கு வடைபாலை சாத்தலாம், துளசி மாலை அணிவிக்கலாம், வெற்றிலை மாலை அணிவிக்கலாம், வெண்ணெய் அர்ப்பணிக்கலாம். இப்படியெல்லாம் அர்ப்பணித்து அனுமரை வழிபட்டு வந்தால் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கும்.
அதேபோல் நளபுராணத்தை படிக்கலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ராமநாமத்தை உச்சரிக்கலாம். இப்படியெல்லாம் பரிகாரங்கள் செய்யும் பொழுது ஏழரைச்சனியின் பாதிப்புகள் நீங்கி நாம் நல்ல பயனடைய முடியும். இத்தகைய எளிய பரிகாரங்களை செய்து நாம் தர்மத்தையும் நீதியையும் கடைபிடித்து பேச்சில் உண்மையையும் தூய்மையையும் விரும்பக்கூடியவர் சனி. அதற்கேற்ப நாம் நடந்து கொண்டால் எல்லோரிடமும் இன்சொல், எல்லா இடத்திலும் பொறுமை நிதானம் கடைபிடித்தல், பொறுப்புடன் செயல்படுதல், தெய்வ சிந்தனையோடு இருத்தல், இவையெல்லாம் உங்களை செம்மைப்படுத்தும். இத்தகைய எளிய பரிகாரங்களை செய்து ஏழரை சனியின் கஷ்டத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும். ஆகவே இத்தகைய பரிகாரங்களை செய்து நீங்களும் வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து விடுபடுவீர்களாக என்று வாழ்த்தி வாழ்க வளமுடன் என்று சொல்லி முடிக்கிறேன். ஓம் நம சிவாய.